ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை தான். பட் வார்த்தைகள் தடிமனா தடிமனாக போச்சு. அது எங்கள் ஃபேமிலிக்குள்ளே உருவாகலை. எங்கள் வீட்டுக்காரருடைய அக்கா, அண்ணன் அவங்க மூலமாக சின்ன ஒரு ப்ராப்ளம் வந்தது. அது வார்த்தையை கொஞ்சம் விட்டாங்க. அதனால கொஞ்சம் மனசு கஷ்டம் எனக்கு. பட் வந்து இதை வந்து நான் தான் பேசி தீர்த்து இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனை கண்டுபிடிக்கணுமே தவிர, சோஷியல் மீடியா வந்து கோர்ட்டு கிடையாது. குடும்ப நல கோர்ட்டோ இல்லை பொது நல கோர்ட்டோ கிடையாது. அங்கே கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர், என் நாத்தனாரால் இந்த பிரச்சனை பிரச்சனை சொல்லிக்கிறேன் தவிர இந்த பிரச்சனைன்னு சொல்ல, அவங்க என்ன வார்த்தையை விட்டாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஒரு பிரச்சனை ஓகேங்களா? ஒரு நல்ல குடும்ப பெண்ணுக்கு அழகு, குடும்ப தலைவிக்கு அழகு, அந்த பிரச்சனையை பெருசாக்காம பார்த்துக்கணும். நான் எப்பவுமே குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்க மாட்டேன், ஒன்றா சேர்த்து வைக்கணும்னு நினைப்பேன். எப்பவுமே அக்கா தம்பிங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை இல்லையா? எல்லா குடும்பத்திலையும் உற்றார் உறவினரிடத்திலும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. பட் அந்த பிரச்சனையை வந்து நம்ம பெருசாக்காம எந்த அளவுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுமோ கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு நாள் சமையல் செய்யாமல் நிறுத்திட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம், அவங்க செய்த தப்பை அவங்க உணரட்டும் அப்படின்காக தான் விட்டு வச்சிருக்குது. அதுக்காக என் கணவர் கெட்டவர், எங்கள் நாத்தனார் கெட்டவங்க, எங்கள் மூத்தார் கெட்டவங்க, எங்கள் மாமனார் மாமியார் கெட்டவங்க, அவங்க மேலே நான் கேஸ் கொடுக்க போகிறேன், அவங்க வந்து எனக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு நான் சோஷியல் மீடியாவில் கொண்டு வர எனக்கு விருப்பம் கிடையாது. அவங்க பண்ணவும் மாட்டாங்க, பண்ணாலும் செய்ய மாட்டேன். யோசித்து நல்ல முடிவாக எடுக்குவேன் எடுப்பேன். சரி, உங்களால் யோசிக்க முடியலையா, தனிமையில் உட்காந்து சிந்திங்க. அவங்கவுங்க பிடிச்ச கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடு. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. உட்கார்ந்து பேசினால் முடியக்கூடிய பிரச்சனை தான் எல்லா பிரச்சனைகளுமே. இதை வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது, கோர்ட்டு கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இதை நம்ம சோஷியல் மீடியாவில் நான் இன்னும் அதிகமாக பேச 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 யாருக்கும் எங்கள் சொந்தக்காரத்துல யூடியூப் கிடையாது, அவங்க வந்து என்னை ஒன்றும் பண்ணவும் போகிறது கிடையாது. நீங்கள் தான் நான் பேசுறதை கேட்குறீங்க, நான் பேசவும் மாட்டேன். யாரை பற்றி தவறுதலாக எங்கள் சொந்தக்காரங்களை பற்றி நான் பேசவும் மாட்டேன். எனக்கு அதில் விருப்பமும் கிடையாது. ஏன்னா இதை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் ஏற்கனவே திருமணம் ஆனவர்களாக இருக்கலாம், இனி புதிதாக திருமணம் ஆக போகிறவர்களாக இருக்கலாம். அவங்க நம்ம கிட்ட இருந்து சில நல்ல விஷயங்களை கற்றுக்கணுமே தவிர, எடுத்த உடனே ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி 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 எப்படி பெருசாக்கி எப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரையும் கொண்டு போகிறது, எப்படி கோர்ட் வரையும் கொண்டு போகிறதுன்னு யோசிக்க வைக்கக்கூடாது அவங்கள. ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் ஒன்று தனிமையாக உட்காந்து யோசனை பண்ணுங்க. யார் மூலமாக பிரச்சனை வருதோ அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பொறுமையாக பேசி அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுமே தவிர, அதை ஊதி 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 பெருசாக ஏதோ ஒரு வார்த்தை, அவங்க ஒரு வார்த்தையை விட்டுருக்கலாம், நான் ஒரு வார்த்தையை விட்டுருக்கலாம். மனசார இதை வந்து நம்ம ஃபர்கியூ மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். இதை பெருசாக்குறதுனால அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு தவறான தகவலை சொல்கிறோம், அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு புதிதாக திருமணம் ஆக போகிறவர்களுக்கு நான் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லணும். ஒரு குடும்பம்னா இப்படி இருக்கும், அதை அனுசரிச்சுன்னு போனால் அது.